வீட்டை விட்டு இன்னைக்கு வெளியேறின சாண்ட்ரா ஸோ பிக் பாஸ் வீட்டிலேருந்து நேராக அரங்கத்துக்கு வந்திருக்காங்க. வந்த உடனே விஜய் சேதுபதி கிட்ட, என்ன சார் என்னையே வெளியேற்றிட்டீங்க, நான் டைட்டில் ஆக முடியாதா அப்போ அப்படின்னு சாண்ட்ரா ரொம்பவுமே கண் கலங்கி கதறி பேசியிருக்காங்க. அதற்கு விஜய் சேதுபதி, இது எதுவுமே எங்கள் முடிவு இல்லைங்க, எல்லாமே மக்கள் முடிவு தான். ஸோ மக்கள் நீங்கள் விளையாண்ட வரைக்கும் போதும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அதனால தான் உங்களை வெளியே அனுப்ப முடிவு பண்ணி நீங்கள் இப்போது வெளியே வந்து நிற்கிறீங்க. அதுக்காக நாம் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ மீதி இருக்கிற அந்த 4 பேரில் யாரோ ஒரு ஆள் தான் வின்னர் ஆக போகிறாங்க. அந்த ஒரு ஆள் யாருங்கிறத நீங்களும் மக்களோட மக்களாக இருந்து வெளியே இருந்து கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு விஜய் சேதுபதி சொல்லியிருக்காரு. இருந்தாலும் சாண்ட்ரா, இல்லைங்க என்னால் முடியல, நான் எப்படி வெளியேறினேன், மக்கள் எப்படி என்னை நம்பாமல் போனாங்க, மக்கள் எல்லாருமே என் பக்கம் தானே இருந்தாங்க, எனக்கு தானே அதிகமாக சப்போர்ட் பண்ணாங்க, அப்படி இருக்கும்போது மக்கள் கண்டிப்பாக என்னை வெளியேற்றிருக்க வாய்ப்பு இல்லை, நீங்கள் தான் இந்த சதி பண்ணுறீங்க, பிக் பாஸ் டீம் ஏதோ ஒரு சதி பண்ணி என்னை வெளியே கொண்டு வந்துட்டீங்க, ஏன் அப்படி பண்ணீங்க அப்படின்னு சாண்ட்ரா கேட்க விஜய் சேதுபதி கடுப்பாகி, இங்கே பாருங்க சாண்ட்ரா, உங்களை மாதிரி பிக் பாஸ் டீமுக்கு சதி பண்ண தெரியாது, நீங்கள் பண்ண சதியால தான் பார்வதி கமருதீன் 2 பேரும் வெளியே போனாங்க. அது மக்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. அதனால மக்கள் உங்க மேல கடும் கோவத்துல இருக்காங்க. அதனால தான் மக்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாம உங்களை வெளியே அனுப்ப முடிவு பண்ணிட்டாங்க. நீங்களும் இப்போ வெளியே வந்துட்டீங்க, அவ்வளவுதான். மற்றபடி இதுல பிக் பாஸ் டீம் எந்த ஒரு சதியும் பண்ணி உங்களை வெளியே கொண்டு வரல அப்படின்னு விஜய் சேதுபதி சாண்ட்ராவுக்கு நல்லா மண்டையில உரைக்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை கேட்டதும் சாண்ட்ரா செம்ம அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. அப்போ நாம பண்ண எல்லா பித்தலாட்டமும் மக்களுக்கு தெரிஞ்சு போச்சா, அதனால தான் மக்கள் நம்மளை கைவிட்டுட்டாங்களா அப்படின்னு சாண்ட்ரா பயங்கரமா ஃபீல் பண்ண மட்டும் இல்லாம, சாண்ட்ரா அப்படிலாம் இல்லவே இல்லை, நான் என்ன சதி பண்ணேன், ஸோ பார்வதியும் கமருதீனும் எனக்கு துரோகம் பண்ணாங்க, என்ன ஒரு பெண்ணா கூட மதிக்கல, என்ன காலால மிதிச்சு என்னெல்லாம் அநியாயம் பண்ணாங்க, அதனால தானே மக்கள் அவங்கள வெறுத்தாங்க, அதுக்கு நான் என்ன சார் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா அங்கேயும் ஒரு நடிப்பை போட்டிருக்காங்க. ஆனா இந்த நடிப்பு அரக்கியான நீ வந்து மக்களை ஏமாத்தலாம், என்ன இதுக்கப்புறம் ஏமாத்த முடியாது, மக்களையும் ஏமாத்த முடியாது, எல்லாருமே உன்னை பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்கப்பா, அதனால நீ நடிக்கிறது வேஸ்ட்டு அப்படின்னு சாண்ட்ராவுக்கு புரிய வச்சிருக்காரு விஜய் சேதுபதி. ஒரு கட்டத்துக்கு மேல சாண்ட்ராவே புரிஞ்சுக்கிட்டாங்க. ஓகே, நாம என்ன பண்ணாலும் இதுக்கப்புறம் நம்மளை இவங்க நம்ப மாட்டாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட நம்ம சாண்ட்ரா, நான் தெரியாம பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு மன்னிப்பும் கேட்டிருக்காங்க. அப்படி மன்னிப்பு கேட்டுட்டு திரும்பி பார்க்கும்போது அங்க தன்னுடைய மகள்கள் இருக்கிறத சாண்ட்ரா பார்த்துட்டு தன் மகள்களை ஓடி வந்து கட்டி அணைக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்களுடைய மகள்கள் 2 பேருமே சாண்ட்ரா விட்ட பேசவே இல்லையா. சாண்ட்ராவை பார்த்து மூஞ்ச திருப்பியிருக்காங்க. அதை பார்த்தோன்னே சாண்ட்ராவுக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. என்னாச்சுமா, ஏன் அம்மா பார்த்து ஒரு மாதிரி பண்றீங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு கேட்கும்போது, ஸோ சாண்ட்ராவுடைய மகள்கள் 2 பேருமே உன்னால எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாருமே எங்கள்கிட்ட சரியா பேசுறதே இல்லை, ஏன்னா நீ அந்த அளவுக்கு கேவலமா நடந்திருக்கமா, இந்த ஷோவை மக்கள் எல்லாருமே பார்க்கறாங்கன்னு உனக்கு தெரியும்ல, அந்த வீடு முழுக்க கேமரா இருக்கு உனக்கு தெரியும்ல, தெரிஞ்சிருந்தும் நீ என்னமோ யாருமே நம்மளை கண்டுபிடிக்க மாட்டாங்க அப்படின்னு நீ பண்ண கேவலமான வேலையால இன்னைக்கு அந்த பார்வதி ஆண்டியும் கமுதி நாக்களும் வெளியே போயிட்டாங்க. ஆனா மக்கள் எல்லாருமே இப்போ அவங்களுக்கு தான் பயங்கரமா சப்போர்ட் பண்றாங்க. உன்னை பார்த்தாலும் எல்லாரும் நடிப்பு அரக்கின்னு கேவலமா பேசுறாங்க. அது எங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா தெரியுமா இருக்கு. ஆனா இப்படி எதை பத்தியுமே புரிஞ்சுக்காம நீ இப்படி பண்ணணும்னு சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லம்மா. இது ஒரு கேம் தானே, கேமை கேமா ஆடுறதை விட்டுட்டு எதுக்குமா இந்த கேம்ல இவ்வளவு கேவலமா நடந்துக்கிட்ட? உன்னை பார்த்தாலே எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கு. உன்னை எங்க அம்மான்னு சொல்றதுக்கே எனக்கு ரொம்ப அருவருப்பா இருக்கு. இதுக்கப்புறம் நீ எங்களுக்கு அம்மா இருக்கிறதுக்கான தகுதி உனக்கு இல்லை. தயவு செஞ்சு இதுக்கப்புறம் என்கிட்ட பேசாத அப்படின்னு ஸோ செருப்பா அடிச்ச மாதிரி நம்ம சாண்ட்ரா கிட்ட சொல்லிட்டு அவங்களுடைய மகள்கள் அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. அங்கிருந்த மக்கள் எல்லாருமே சாண்ட்ராவை ரொம்ப கேவலமா திட்டிருக்காங்க. அப்பதான் சாண்ட்ராவுக்கு புரிஞ்சிருக்கு, நாம பண்ணது எவ்வளவு பெரிய கேவலமா மக்கள் மத்தியில பிரதிபலிச்சிருக்கு. ஆனா அதை புரிஞ்சுக்காம நாம என்னமோ நல்லவ மாதிரி நடிச்சு எல்லாரும் ஏமாத்திட்டு நினைச்சோமே, கடைசியில நம்மள எல்லாரும் சேர்ந்து கேவலப்படுத்திட்டாங்களே அப்படின்னு பயங்கரமா அதே இடத்துல கண் கலங்கி கதறி அழுதுருக்காங்க சாண்ட்ரா.